வசதி வாய்ப்பு பெருகிறதுக்காக, அதாவது நம்ம குடும்பத்தில் வந்து வசதி வாய்ப்பு வேணும், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? நான் நிறைய உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், 24 மணி நேரம் வேலை செய்கிறோம், ஓய்வில்லாத வேலை, ஆனாலும் எங்களுக்கு வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இல்லை. இது வந்து தொடர்ந்து நீங்கள் சாமி கும்பிடும் போதெல்லாம் அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுருங்க. நீங்கள் எந்த ஷேப் செஞ்சாலும் சரி, அந்த ஷேப்பில் நம்ம கற்பூரத்தை வச்சா நிற்கிற மாதிரி அந்த ஷேப் இருக்கணும். ஷார்ப்பாக மலை மாதிரி கொண்டு வந்துடக்கூடாது. தொடர்ந்து பண்ணி சங்கல்பம் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் வசதி வாய்ப்பு வரணும், அனுகூலம் வரணும், கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், நல்லா சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பாட்டுன்னு தொடர்ந்து வேண்டிக்கிட்டு இது மாதிரி பண்ணுங்கள். இதுக்கு பத்தியமோ விரதமோ எதுவுமே கிடையாது. கோயில் குளத்தில் இல்லை கடலில் கரைக்கணும் மெயினாக, இல்லைன்னா களம் இல்லை ஆறு, ஆற்றுல கரைக்கிறது ரொம்ப நல்லது. கரைச்சி விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி ஒன்று செய்துக்கணும். ஒரு உருவம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இதே மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிருங்க. அத்தனை சிறப்புகள் வந்து இதில் உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வசதி வாய்ப்பு பெருகிறதுக்காக, அதாவது நம்ம குடும்பத்தில் வந்து வசதி வாய்ப்பு வேணும், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாகவே எல்லாருக்குமே தேவையான ஒன்று வசதி வாய்ப்பு. இந்த ரெண்டும் என்ன வித்தியாசம்னா, வசதி அப்படிங்கிறது நமக்கு பணம், பொருள், செல்வத்தை கொடுக்கக்கூடியது. வாய்ப்பு அப்படிங்கிறது உலகத்தில் எல்லாத்தையும் சரியான முறையில் அனுபவிக்கிறது. அதனால தான் வசதி வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. சரி, இந்த வசதி வாய்ப்பு நமக்கு வேணும் அப்படின்னா, நான் நிறைய உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், 24 மணி நேரம் வேலை செய்கிறோம், ஓய்வில்லாத வேலை, ஆனாலும் எங்களுக்கு வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்குது. அது ரொம்ப விசேஷம். என்றைக்குமே நம்ம நிறைய சேனலில் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வங்கிறது குடும்பத்தில் ஒன்று. குலதெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் யாருன்னு. அதாவது உங்கள் பரம்பரை, உங்கள் அம்மா அப்பா யார், அவங்க தாத்தா யார், அவங்களுக்கு தாத்தா யார், அவங்களுக்கு தாத்தா யாருங்கிறது இந்த குலதெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும். ஆரம்ப காலத்தில் யார் என்ன பண்ணினாங்க, அவங்க நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு தான் தெரியும், பாவம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு தான் தெரியும், எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த குலதெய்வத்துக்கு தான் தெரியும். அதனால தான் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நமக்கு சிறப்பு மிக்க பலன்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நாம் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணால் சிறப்பு என்னன்னா, குலதெய்வ கோயிலோடைய மண் வேணும் நமக்கு. அந்த கோயிலுக்கு போனோம்னா அங்கேருந்து ஒரு 3 புடி மண் கொண்டு வந்துருங்க.
3 புடி மண் கொண்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்ததாக களிமண் ஒரு 3 புடி வேணும். இந்த பிள்ளையாரெலாம் செய்வாங்க பாருங்கள், அது வந்து நமக்கு அந்த களிமண் வேணும். அது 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 சும்மா சொல்கிறேன், அது அந்த மாதிரி ஒரு களிமண் வேணும். அப்படி அந்த களிமண் கிடைக்கல நமக்கு அப்படின்னா புத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, புத்து வளர்ந்துருக்கும், அது அடி இடத்துல இருக்கிற மண் ஒரு 3 புடி வேணும், எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து கருங்குங்குளியம்னு ஒன்று நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கருப்பு குங்குளியம்னு பேர், அது பேர் மண்ணு குங்குளியம்னு சொல்லுவாங்க, அதை கருங்குங்குளியம்னு சொல்லுவாங்க. அது வாங்கிக்கிங்க. அது ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. இந்த பொருளெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா தயார் பண்ணிங்க. இது போக சாம்பிராணி ஒரு 100 கிராம் சாம்பிராணி நல்லா கொஞ்சம் குவாலிட்டியானது வாங்கிக்கிங்க. வாங்கி இதெல்லாம் இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த கருப்பு குங்குளியத்தை கொஞ்சம் தூள் நல்லா தூள் பண்ணிக்கிங்க. சாம்பிராணியும் நல்லா தூள் பண்ணிக்கிங்க. எல்லாம் தூளாகி இப்போ இந்த மண் எடுத்தீங்க பாருங்கள், அது புத்து மண் இல்லைன்னா களிமண், இங்கே குலதெய்வ மண், எல்லாத்தையும் இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொருளையும் போட்டு ஒன்றா கலக்குங்க. மண் எல்லா மண்ணையும் ஒன்றா கலந்தால் அதுவும் ஒரு மண் டைப்பில் தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், பன்னீர் விட்டு அதை நல்லா குழப்பி இந்த சப்பாத்தி மாவு லெவலுக்கு கொண்டு வாங்க. அதை சப்பாத்தி மாவு எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி லெவலுக்கு, ரொம்ப தண்ணி ஆகிடாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் சப்பாத்தி மாவு லெவலுக்கு அதை கொண்டு வந்தீங்கன்னா அது அப்படியே ஒரு ஒரு உருட்டையாக கொண்டு வந்துடலாம். ஓரளவுக்கு கிரிப்பு இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் கிரிப்பு இல்லாமையும் போயிடும், உதிரி மண் மாதிரியே தான் இருக்கும், ஏன்னா மண்ணுடைய தன்மை. ஆனால் அதில் இந்த களிமண் வைக்கிறதுனால ஓரளவுக்கு பிடிமானம் கொடுக்கும். அது களிமண் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து பிடிமானம் கொடுக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்படி நமக்கு கிடைக்குதோ அப்படி உருட்டி தயாராகி ஒரு பீங்கானோ அல்லது கண்ணாடி பவுலு இல்லை பீங்கான் பவுலு இது மாதிரி எதுலையாவது, இல்லை பித்தளை பாத்திரம் இருந்தாலும் சரி, இந்த மண்ணை அப்படியே உருட்டையாக, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு ஷேப் கொண்டு வாங்க, ஒரு உருட்டையாக கொண்டு வாங்க, இல்லை ஒரு பிரமிடு மாதிரி கொண்டு வாங்க, இல்லை பிள்ளையார் பிடிப்போமே அந்த மாதிரி கொண்டு வாங்க. ஏதாவது அதாவது உதிரியாக நார்மலாக தர மண் மாதிரி இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு ஷேப், எந்த ஷேப் வேணாலும் கொண்டு வரலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி கொண்டு வரலாம். அது மாதிரி கொண்டு வந்துட்டு அதான் வந்து சின்ன குட்டி மலை மாதிரி கூட கொண்டு வரலாம். உங்களுக்கு எது சௌகரியம், உங்களுக்கு எது வருதோ அப்படி கொண்டு வந்து வச்சிருங்க. நிழலில் காயட்டும். அது அது அல்ல சாமிகிட்ட வச்சாலுமே அதுவே காய ஆரம்பிச்சிடும். இந்த ஈரத்தன்மை காஞ்சி அப்படி நின்றுக்கும். நின்ன உடனே என்ன பண்ணுங்க, பூரா சந்தனம் தடவி விடுங்க. அதில் மஞ்சளும் சந்தனமும், உதாரணத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் சந்தனம், 2 ஸ்பூன் மஞ்சள் இதில் பன்னீரில் குழப்பி அந்த அந்த நீங்கள் ஏதாவது ஒரு ஷேப் பண்ணியிருக்கீங்களே அந்த ஷேப்பு பூரா தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு அதில் ஒரு சந்தன பொட்டு, ஒரே ஒரு சந்தன பொட்டு எங்கேயாவது இது குங்கும பொட்டு, சாரி சந்தனத்தை தான் ஃபுல்லாக பண்ணிட்டோமே, குங்குமத்தால் ஒரு பொட்டு வைங்க. பொட்டு வச்சுட்டீங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுங்க, கற்பூரத்தை எடுத்து அந்த நீங்கள் எந்த ஷேப் செஞ்சுருக்கீங்களோ அந்த ஷேப்புடைய மேலே அந்த கற்பூரம் வந்து உட்கார்ற அளவுக்கு ஒரு ஷேப் இருக்கணும். அதில் முன்னாடியே பிளான் பண்ணிங்க. அந்த கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு சாமியை கும்பிடுங்க. அதாவது உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடை பண்ணிக்கலாம். இது வந்து தொடர்ந்து நீங்கள் சாமி கும்பிடும் போதெல்லாம் அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சுருங்க. நீங்கள் எந்த ஷேப் செஞ்சாலும் சரி, அந்த ஷேப்பில் நம்ம கற்பூரத்தை வச்சா நிற்கிற மாதிரி அந்த ஷேப் இருக்கணும். ஷார்ப்பாக மலை மாதிரி கொண்டு வந்துடக்கூடாது. முனையில் கொஞ்சம் மொட்டையாக இருந்ததுன்னா, இப்போ இப்படி வச்சுக்கோமே, திருவண்ணாமலை தீபம் இருக்குது பாருங்க, மலை மேலே அந்த தீபம் ஏறும், தீபம் ஏற்றி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். உருட்டையாக பண்ணாலும் சரி, சதுர சதுரமாக பிரமிடு மாதிரி பண்ணாலும் சரி, அப்படியே அந்த கூம்பு மாதிரி பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மேலே வந்து இதை கற்பூரம் வச்சு ஏற்றுற மாதிரி வச்சுக்கிங்க. வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுங்க. பூ வைக்கலாம், பூ போடலாம், இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் சாமியை கும்பிட்டுங்க, உங்கள் குலதெய்வத்துடைய பேரை சொல்லி குலதெய்வத்தை வச்சு கும்பிட்டுங்க. இப்படி பண்ணுறது நல்லது. இப்படி தொடர்ந்து பண்ணி சங்கல்பம் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் வசதி வாய்ப்பு வரணும், அனுகூலம் வரணும், கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், நல்லா சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பாட்டுன்னு தொடர்ந்து வேண்டிக்கிட்டு இது மாதிரி பண்ணுங்கள். இதுக்கு பத்தியமோ விரதமோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி நீங்கள் பாட்டுன்னு இருந்துக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் சாமி கும்பிடும் போதோ, இல்லை சனிக்கிழமை கும்பிடுவாங்க, சில பேர் அமாவாசை பௌர்ணமி கும்பிடுவாங்க. எப்போ சாமி கும்பிட்டாலும் சாமிக்கு ஒரு கற்பூரம் ஏற்றும் போது இதுக்கு தனியாக ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி வச்சிருங்க, போதும். வேற ஒன்றும் வேண்டாம். வேற எதுவுமே அதுக்குன்னு தனியாக விளக்கெல்லாம் தேவையில்லை, எதுவுமே வேண்டாம். கற்பூரத்தை ஏற்றி சாமி கும்பிட்டே வாங்க, இது நல்லது. இது மாதிரி பண்ணலாம். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு 6 மாதம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த 6 மாதம் கழிச்சு என்ன பண்ணணும், இந்த நம்ம பண்ணி வச்சிருக்கிற உருவம் இருக்கு இல்லையா, இதை கொண்டு போய் எங்கேயாவது தண்ணியில் கரைச்சிருங்க. கடலில், குளத்துல, கோயில் குளத்துல, இல்லை கடலில் கரைக்கணும் மெயினாக. இல்லைன்னா குளம், இல்லை ஆறு, ஆற்றுல கரைக்கிறது ரொம்ப நல்லது. கரைச்சி விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி ஒன்று செய்துக்கணும். ஒரு உருவம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இதே மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிருங்க. அத்தனை சிறப்புகள் வந்து இதில் உண்டு. இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு குலதெய்வமே தெரியல, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, குலதெய்வம் தெரியலனாலும் இது எல்லா பொருளும் நமக்கு வேணும். குலதெய்வம் மண்ணுக்கு பதில் என்ன பண்ணுங்க, ஏதாவது சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய இல்லை முருகர் ஆலயங்கள்ல இருக்கிறது வந்து மண்ணு கொண்டு வரலாம். குலதெய்வமாக நினச்சி வழிபாடு பண்ணீங்க. அதாவது குலதெய்வம் தெரியலன்றவங்க குலதெய்வம் மண்ணு கிடைக்கல, குலதெய்வமே தெரியல அப்படின்னு குலதெய்வம் மண்ணு கொண்டு வர முடியாதுன்னா இந்த மாதிரி சிவாலயங்கள்ல இருந்தும் இந்த முருகர் ஆலயத்துல இருந்தும் நீங்கள் மண்ணு கொண்டு வரலாம். ஒரு விசேஷமான பழங்கால சிவாலயங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருந்து நீங்கள் கொண்டு வந்து வச்சு இதை மாதிரி பண்ணலாம். இது வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், உங்களுடைய வசதி வாய்ப்பை பெருக்கும். ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.